மதுரையில் வந்து வீடு வாடகைக்கு வருது. எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா ஐயர் பங்களா, கீழ் வீடு. வீட்டோட வந்து வீடியோ கிடையாது, ஈவினிங் வந்துடும். ஈவினிங் போஸ்ட் பண்ணிடுவோம் வீடியோ. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும். பைக் பார்க்கிங்கும் இருக்குது. ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடும். 2 பெட்ரூம் இருக்குது, ரெண்டுமே பெரிய பெட்ரூம் தான். வாடகை வந்து 12,000 ரூபா. கீழ் வீடு மெயின்லேயே வந்துடும் உங்களுக்கு. பஸ் ஸ்டாண்டுக்கு ரொம்ப பக்கம். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடும். மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. வாடகை வந்து 12,000 ரூபா. அட்வான்ஸ் வந்து 50,000 ரூபா. வீடியோ வந்து ஈவினிங் வந்துடும். ஈவினிங் போஸ்ட் பண்ணிடுவோம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் கால் பண்ணுங்கள்.